எல்லோருக்கும் வணக்கம். ரயில் செய்திகள். பட்டுக்கோட்டை மாநகரின் முன்னேற்றமும் பாம்பன் விரைவு ரயிலின் தினசரி வருகையும் பற்றிய ஒரு சிறப்பு பார்வை. திருச்சி கோட்டத்தின் மேலாளராக கடந்த இரண்டு ஆண்டுகளாக சிறப்பாக பணிபுரிந்த திரு எம் எஸ் அன்பழகன் ஐஆர்எஸ் அவர்களுடைய சிறப்பான நிர்வாகத்தின் கீழ் காட்பாடி, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், மயிலாடுதுறை, திருவாரூர், பட்டுக்கோட்டை, காரைக்குடி வரை பரந்து விரிந்துள்ள திருச்சி திருச்சிராப்பள்ளி கோட்டத்தினுடைய அனைத்து பகுதிகளும் மிகச் சிறப்பாக இரண்டு ஆண்டு காலத்தில் புதிய ரயில்கள் மற்றும் ரயில் நிலையங்கள் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் சிறப்பாக வசதிகள் பயணிகளுக்கு செய்யப்பட்டது. அந்த வகையில் பட்டுக்கோட்டை ரயில் நிலையமும் மிகச் சிறப்பான முன்னேற்றம் கண்டது. குறிப்பாக திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி, காரைக்குடி பிரிவு என்பது கடந்த பத்தொன்பது ஆண்டுகளாக தினசரி விரைவு ரயில் இல்லாத ஒரு குறையை பாம்பன் விரைவு ரயில் தீர்த்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்ட பிறகு பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு நீண்ட நெடிய வருடங்கள் காத்திருப்புக்கு பின்பு பட்டுக்கோட்டை பயணிகளுக்கும் பட்டுக்கோட்டை மாநகரத்தை சுற்றியுள்ள கிராமங்கள் மற்றும் நகரங்களுக்கும் சென்னைக்கு பயணம் செய்வோர் பட்டுக்கோட்டையிலிருந்து தினசரி பாம்பன் விரைவு ரயில் பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் ஒன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று தாம்பரம் பட்டுக்கோட்டை ராமேஸ்வரம் விரைவு ரயில் மற்றும் ஒன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம் நான்கு ராமேஸ்வரம் பட்டுக்கோட்டை தாம்பரம் பாம்பன் விரைவு ரயில் ஆக இரு மார்க்கத்திலும் இந்த பாம்பன் விரைவு ரயில் தினசரி விரைவு ரயிலாக இந்த ஆண்டு கடந்த ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி முதல் வெற்றிகரமாக சென்று கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக பட்டுக்கோட்டையுடைய முன்னேற்றம் மிகச்சிறப்பாக ஒரு மைல்கல்லை தாண்டியது என்றுதான் சொல்ல வேண்டும். பயணிகளில் சிறப்பான வருகை மற்றும் பட்டுக்கோட்டை ரயில் நிலையத்தின் வருவாய் ஒரு கோடிக்கு மேல் கலெக்ஷன், ரெவன்யூ கலெக்ஷன் மற்றும் பயணிகள் பயன்பாடு அதிக அளவில் உள்ளதால் மேலும் பல புதிய விரைவு ரயில்கள் இந்த பாதையில் வர வேண்டும் என தெற்கு ரயில்வே நிர்வாகம் மற்றும் டிஆர்எம் திருச்சிராப்பள்ளி மற்றும் ரயில்வே அமைச்சகத்திற்கு இந்த மக்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் ரமேஷ், ரயில் பயணி. மீண்டும் சந்திப்போம். இந்த பகுதியுடைய முன்னேற்றம் என்பது அனைவரும் ஒத்துழைப்போடு.